போடு போடு வயிற சாப்பிட்டோம் ஏண்ட கண்ணில் வெடிக்கிறவன் கண்ணில மிளகா தூள் விழுந்திருச்சீங்க அதுக்குள்ள என் தலைய விட்டாம நாங்க கல்யாண விஷயமா பேசிட்டு இருந்தோம் என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தாப்புல அப்ப திடீர்னு கண்ணில விழுந்துருச்சு சரி நீங்க வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலான்னு சொன்ன என்ன பசங்க சொல்லு அது ஒண்ணுமில்ல அது பால மாலையா கண்ணீர் விடவே கல்யாண விஷயம்லாம் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு திரும்பின கண்ணுல விழுந்துருச்சு சரி சரி அத அப்புறம் பேசிக்கலாம் அவனு அவன்கிட்ட ஒரு சமாச்சாரம் சொல்ல ஊர்ல விவசாயம் சரியில்லை சரங்கிட்ட காசு இல்லை அதோட உனக்காக ஒரு ஆஸ்பத்திரி வேற கட்டிட்டு இருக்கோம் அதனால உனக்கு பணம் அனுப்புறது தேதி ஏறத்தாழ அப்படி ஆகும் நீ எப்படியால் பல்ல கடிச்சுக்கிட்டு படிப்பை முடிச்சு கொடுப்பா நானும் அதைத்தான் சொல்லிட்டு போன்னு வந்தேன் நான் ஹவுஸ் சர்ஜன் ஆயிட்டேன் எனக்கு இனிமே மாசம் மாசம் சம்பளம் கிடைக்கும் அப்படியா என் தம்பி நீ எப்ப ஆவே அடுத்த வருஷம் மே மாசம் முப்பத்தி தேதி தமிழ் தேதி வைகாசி மாசம் இன்னும் மாசம் இருக்கு அது அதுவரைக்கும் நானே சமாளிச்சுக்கிறேன் நானே மூஞ்சிக்கு சம்பந்தமே கிடையாது தங்குறல்ல இப்பவே எதையும் முழுக்கா முழகா உள்ள என்ன யாரும் சாரி டார்லிங் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு என்ன டார்லிங் மன்னிச்சிருந்தா எங்க போயிருந்தீங்க கிராமத்துக்கு போய் அண்ணா நீ பார்த்து வந்த எங்கிட்டயும் சொல்லாம போனீங்க முதல்ல தனியா போய் விஷயத்தை சொல்லிட்டு அப்புறமா உன்னையும் கூட்டு போலாம்னு நினைச்சேன் சொல்லிட்டீங்களா இல்ல ஏன் சொல்ல முடியல உங்க அண்ணன் கிட்ட அவ்வளவு பயமா பயம் இல்ல பக்தி மரியாதை இப்போ என்னதான் செய்ய போறீங்க விஷயத்தை சொல்ல தைரியம் வர வரைக்கும் தள்ளி போடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்பாடா அப்ப உங்களுக்கு தைரியம் வரலன்னா பிரச்சனைகளே வராது இல்லையா அதேபடி என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு அது அழிriktam இப்போ என்கிட்ட சொல்லாம போனதுக்கு தண்டனை என்ன தெரியுமா என்ன தண்டனை கண்டை கட்டணும் ஹ்ம் நல்ல கட்டலாம் அப்படியே தண்ணி குடுங்க அத விட கடுமையா ஊதத்லயே குடுக்குடமா நான் எங்கயோ สวรรเกตல இருந்தேன் ஏன் இப்படி ஐட்ட இவ்வளவு சீக்கிரம் மடத்தனமா உங்ககிட்ட கிட்ட வேணு நான் நினைக்கவே இல்ல அதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி பவுன்ராஜுக்கு அப்பாவா நடிக்கும்போது உன் தோல்ல கைய போட்டனே அப்ப என்னமோ என்னதான் இப்ப அப்படியே சரி சரி பார்க் வந்துட்டு சும்மா இருந்தா அப்படியே ஏதாவது சீமிஷம் பண்றது பழையகளே கோதி விட இங்க அறிக்குத காதலுக்கு கண்ணில் எங்கிறது உண்மைதான் இல்லும் இந்த மாதிரி மூஞ்சி லவ் ஆம்பளைக்கு பண்ணிருப்பேனா மூஞ்சில இருந்து பிரயோஜனம் இல்ல அவன் பேச்சுல இருக்கணும் ஆனப்பட்ட பிசினஸ் மேக்னட் சுந்தரத்தையே ஒரு விரடு வட்டி தம்பிக்கு பொண்ணு கொடுக்க விஷயத்த எப்படியா சாமர்த்தியம் தேங்க்யூ பார்த்து அவரே பாராட்டுறாரு நெஞ்சில எரிஞ்சுட்டு வார்த்தையை புடிஞ்சதை பத்தி பரிசோதனை செய்ய நான் விரும்புறேன் தப்பு பொண்ணு என்ன ஏமாற்ற நான் உங்களுக்கு மூணு சாய்ஸ் தர்றேன் ஒண்ணு உங்க ஊரு சொந்த பந்தம் அத்தனை மறந்துட்டு என் அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இந்த வீட்டிலேயே வீட்டு மாப்பையா நீங்க இருக்கணும் அப்படி இல்லை இந்த விவாகரத்து பத்திரத்தை நீங்க கையெழுத்து போடணும் அதுக்கு சம்மதிக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிக்கவேன் அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் இருக்கலாம் கேட்டபடி சத்தியம் பண்ணுங்க பிளீஸ் சத்தியம் பண்ணுங்க நீங்க சொல்றபடியே சொந்த பந்தங்களை மறந்துட்டு வீட்டு பாப்பில் நான் இங்கேயே இருந்துட்டேன் இது சத்தியம் ஆணிகா மாணிகா என்ன மாணிக்கம் ஆஸ்பத்திரி திறக்க என்ன ரெண்டு நாள் தான் இருக்கு மூணு நாளைக்கு முன்னமே வர சொல்லி தம்பி பவுனு கடுதாச்சு போட்டோம் ஒரு தவணையும் காணோம் சிறப்பு அன்னைக்கு பவுனு வரல என்ன ஊர்ல ரொம்ப அசிங்கமா போயிடுமேப்பா நீங்க கவலைப்படாதீங்க ஐயா நான் இன்னைக்கே பட்டம் போய் பவுனை கையோட கூட்டிட்டு வந்துடுறேன் சரி உடனே புறப்படு ஐயா என்ன என் தம்பி பவுனு எந்த அறையில இருக்காருங்க பவுனு உங்க தம்பியா ஆமாங்க இதை விட வசதியான ஒரு செட்டப்போட இருக்காரு என்ன சொல்றீங்க விலாசம் குறிச்சு கொடுக்குறேன் அங்க போனீங்கன்னா உங்களுக்கே புரியும் பேர் ஏன்ற அம்மா மாணிக்கம் என் தம்பி இங்க இருக்காரா அவரை கூப்பிடுறீங்களா போன் தம்பியா இங்க எதுக்கு இருக்கிறா யாரது யாரோ ஒரு ஆளு அவர் தம்பிய தேடி வந்திருக்காரு தம்பிய தேடியா ஏம்மா நம்ம வீட்டுல புதுசா யாராவது வேலைக்கு சேர்ந்துருக்காங்களா டாடி எல்லாரும் பழைய வேலைக்காரங்க தான் அப்படியா அப்போ தம்பி நிச்சயமா இங்க இருக்க முடியாதுப்பா ஐயா என்ன பார்த்து என் தம்பியை இடப்படாதீங்க அவர் டாக்டருக்கு படிக்கிறாருங்க பேர் பவுன்ராசு அவர் இங்க தான் இருக்காருங்களா இங்க பவுன் கிடையாது கிமன் கிடையாது போய் இந்த குறிச்சு கொடுத்தாங்க யாரும் இல்லங்கிற போனிய ரூபா ரூபா என்ன மாப்பிள இந்த கிராமத்தான் உங்களுக்கு தெரியுமா தம்பி உங்களுக்கு என்ன பார்த்து கேட்கற அங்க சொல்லுங்க நம்ம கிராமத்துல அண்ணன் தம்பி மாம வச்சான் முறை கொண்டாடுவாங்களே அது வந்து நீங்க வேணும்னா inga kattiya taliya paaga solunga bazzar ba ma. bazzar to bas sab doshak apa உனக்கு மரியாதை கல்யாணத்துக்கு மனசுக்கு பிடிச்சு போச்சுன்னா மத்தவங்க வந்து மனச கலைக்கிறதுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது நம்ம கிராமத்திலும் இப்படி நடக்கும் அதனால பரவாயில்ல கிராமத்தானுகத தம்பி கல்யாணம் பண்ணிட்டானே என் மூஞ்சல காரி துப்புவாரு இப்ப என்ன உன் கல்யாணத்துக்கு வளர்த்து வச்சிருக்கிற ஆடு கோழி எல்லாம் இப்ப சமைச்சாண்டி மனசுதான் வேகாது இப்ப என்ன நான் சமாளிச்சுக்கிறேன் சரிஞ்சாதி கூட்டிட்டு பார்க்க உரப்பறா எங்க எங்கயா இவ புறந்து வளர்ந்து ஆளானே அந்த ஊருக்கு ஊரே சேர்ந்து இவருக்காக ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கட்டி வச்சிருக்கு இவன் வருவான் வருவான்னு எதிர்பார்த்து கண்ணு பூத்து போயிருக்கு அவருக்கு வர மாட்டார போயிட்டு வர மாட்டாரா இன்னொரு தடவை விளையாட்டு கூட அப்படி சொல்லாதீங்க தம்பி என்ன விட பெரிய அந்த சொல்றதெல்லாம் உண்மையா பாப்பா நீ எங்க வீட்டு மருமவ எங்க கிராமத்தில் வந்து வாழ போறவ நான் குறுக்க பேச அப்படி போய் குஞ்சிக்க

உங்க அந்த ஊருக்கு கொடுத்த வாக்கு ஊருக்கு கொடுத்த வாக்க புதுசா இருக்கு இந்த பய பெரிய டாக்டர் ஊருக்கு வந்து கிராமத்து கிராமத்துக்கு வைத்தியம் பண்ணுவான்னு ஊருக்கு நான் வாக்கு பண்ணுவான் பெரிய பெரிய தலைவர்களே ஊருக்கு கொடுத்த வாக்க மாத்தி போடுறாங்க எப்போ கொடுத்த வாக்கை பத்தி இவர் பேசிட்டு இருக்கார் வாசம் பணக்கார மாமனாரு செலப்புத்தோரு பொஞ்சாதி இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு கொடுத்த வாக்கு இல்லையா நான் கொடுத்த வாக்கு மனுஷனுடைய வேர்வேனியும் ரத்தத்திலையும் சத்தியம் பண்ணி கொடுத்த வாக்கு என் வாக்கு இன்னைக்கு ஒரு பெரிய டாக்டரா இருக்காரு எதனால தெரியுமா உனக்கு வீட்டில் இருந்த துணிமணி நகரட்டு எல்லாத்தையும் அழகு வச்சு கதைக்கு வச்சிருந்த கூட வித்து படிக்க வச்சா ஊருக்கார பைய அதனாலதான் இன்னைக்கு உன் மருமகரு பெரிய டாக்டரு அந்த வாக்களுடைய விலை தெரியுமா உனக்கு ஐம்பது இருக்குமா உங்க அம்மா உனக்கு பாலோட விலை என்ன என்ம்மா எங்க விட்டு மருமகளே ஒப்பனுக்கு பதில் சொல்ல தெரியல நீ சொல்லு நாளைக்கு நீ ஒரு குழந்தைய பெற்று பால் ஊட்ட அதனுடைய விலை என்ன உங்களுக்கு தெரியாது

கரையாம் புடிச்சாமே காத்துல சாயாமே ராத்திரி பகலா காத்து காத்து அந்த மரத்தடிமரத்தில் கோடாலி அண்ணன் கூட வர்றியா இல்ல வளர்த்த மரத்த வேரோட பேத்துக்கிட்டு போய் நானே ஊர்ல நடட்டுமா அண்ணா நிலைமை தெரியாம நீங்க இவ்வளவு தூரம் நடந்துகிட்டதுக்கு அப்புறமும் நான் உங்க கூட வர தயாரா இல்லை விட்டுட்டு போக தயாரா இல்லடா அஞ்சு வயசுல இருந்து கோடாரி பிடிச்ச கை எவராவது பக்கத்துல வந்தீங்க பிறந்து விடுவான் பாடுவா கண் முன்னால உன்னை யாராவது அடிக்க வந்திருதான்னா என்ன அவனை சல்லி சல்லியா சல்லி சல்லியா கூர் போட்டு இருப்பாய் பாத்துகிட்டு பேசாமையா நிக்கிற நீ ஏன் கூற சி, ச்சா வந்துட்டேன் பாட்டி ஆமா வந்துட்டானாமா நான் போய் பாத்துட்டு வரேன் நானும் வரமா என்ன கூட்டிட்டு போமா வாங்க அம்பி வரலங்களா? என்ன மானியா இல்ல அங்க தலையாட்ற? இவன பாத்தியா இல்லையா அது யாரும் சொல்லு. பாத்த என்ன சொன்னா? அவன் பட்டணத்துல ஒரு பணக்கார விட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டா. அதனால நம்ம கிராமத்துக்கு டாக்டரா வர மாட்டானே. நான் அன்னைக்கே சொன்னேன் திருஷ்டி சட்டியை கவுத்து என் வாய அடிச்சிங்க இப்பு என்னையா சொல்றீங்க என்னையா எல்லாரும் இல்லையோ இவன் தம்பி பட்டினியா கிடைக்க கூடாதுன்னு பெருசா நினைச்சு மாசா மாசம் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொன்றா தாரவாத்து கொடுத்தேன் இப்போ திடீர்னு என் தம்பி எப்படியா எந்த நியாயத்தில்

காச்சு கரி குடுக்கும்னு உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்தருங்க ஐயோ வாக்கே நான் நிறைவேற்ற முடியலைங்க இனிமே உங்க கூட வாழ்றதுக்கு எனக்கு யோகிதே இல்லைங்க என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு நான் பிறந்து இந்த மண்ணை விட்டே நான் எங்கேயாவது பெரிய தியாகி பிறந்த மண்ணை விட்டு போறேன்றாரு எங்க போறாரு தம்பி பட்டத்துல பெரிய இடத்துல சம்பந்தம் பண்ணிருக்கிறான் பங்களா வச்சிருக்கிறான் அங்க ராஜாராணி மாதிரி நம்ம போய் உட்காந்து வட பாயாசத்தோட ஒரு குடி பிடிக்கலாம்னு போறாரு நீங்களும் கொடுத்ததெல்லாம் தண்டோன்னு சொல்லி ஒரு முழுக்கு போட்டுட்டு போங்கய்யா இவெல்லாம் ஒரு மனுஷன் தம்பி தப்பு செஞ்சுட்டானே இந்த சிங்க தலை குனிஞ்சி நிக்குது அதுக்காக கண்ட தெருப்பொருக்கு நான் எல்லாம் இஷ்டத்துக்கு பேசிடுறதா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உறவிட்டு போனாதானே பொறுப்பு இல்லாம போயிடுறதா அர்த்தம் சரி எவ்வளவு நாளானாலும் பரவாயில்ல இப்படி போய் தம்பிய கூட்டிட்டு வர வரைக்கும் நான் இந்த ஊருக்கு நீங்க அடிவாரு என்ன வேலை சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு நீங்க கொடுக்குற கூழோ கஞ்சியோ குடிச்சிக்கிட்டு இந்த ஊர்ல பொறுப்பு பொருளா இருக்க பொறுப்பு பொருளா இருக்க இப்பவே நீங்க பட்டணம் புறப்படுங்க சொல்லி பவரை கூட்டிட்டு தம்பி இல்லாம தம்பி பவனு இந்த ஊருக்கு திரும்பி வரலைன்னா அந்த பழி உன்ன தாலாகாலத்துக்கு சும்மா விடாது வேற என்ன சொல்ல போற கண்ட போஞ்சல காரி துப்புறாயா ஒரு செஞ்ச தப்புக்கு பாணி கேரடா செய்வாணி நீ ஒரு வார்த்தை சொல்லி இருக்க கூடாதா சரிப்பா நீஞ்சல காரி துப்பு போறியா सुपर यार, सुपर। माँ ने क्या माँ, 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 माँ,